வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, Paanjaali பீஷ்மரை கண்டு ஏளனமாக ஏன் சிரித்தாள்? அதற்கு பீஷ்மரின் பதில்.
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள், ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டிருந்த தருணம் அது. எட்டு திக்கிலும் வெற்றி கொடியுடன் பாண்டவர்களின் படை போரிட்டு கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் போர்க்களத்தில் தங்களுடைய பிதாமகர் பீஷ்மரை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. அர்ஜுனன் தான் பீஷ்மரை எதிர்த்து போரிட்டான். உடனிருந்த விஷமக்காரனின் கண்ணனின் பேச்சு அர்ஜுனனை பந்த பாசங்கள் அறுத்து போரிடத் தூண்டியது. பீஷ்மரையும் சாய்த்தான். அர்ஜுனன் கொஞ்சம் பலமாகவே அம்பு படுக்கையில் அவரை வீழ வைத்தான். தன்னுடைய தலை தொங்கக்கூடாது என்பதற்காக பீஷ்மரே தலைக்கும் ஓர் அம்பு எய்த கூறி வேண்டினார். அம்பு படுக்கையில் தன்னுடைய உயிர் துறக்க காத்திருந்த சமயத்தில்தான் தருமனுக்கு அரச நீதி வழங்கினார் பீஷ்மர். அம்புகளால் பீஷ்மர் வீழ்ந்த காலமானது தட்சிணாயனம். ஆனால் உத்தராயண காலத்தில் உயிர் பிரிந்தால்தான் மோட்சம் கிடைக்கும் என்று பீஷ்மரோ காத்திருந்தார். தான் விரும்பும் காலத்தில் உயிர் துறக்கும் வரம் பெற்றிருந்தமையே பீஷ்மர் மோட்சத்திற்காக உயிரை காத்து வைத்திருந்ததற்கு காரணமாகும். அம்பு படுக்கையில் படுத்துள்ள துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் கிருஷ்ணர் மற்றும் தருமன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி பீஷ்மர் அரச நீதியை தருமனிடம் கூறத் தொடங்கினார். அப்பொழுது அருகிலிருந்த Paanjaali பீஷ்மரை கண்டு ஏளனமாக சிரித்தாள். இது அனைவரையும் திகைப்படைய வைத்தது. ஏன் Paanjaali சிரிக்கிறாள் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழுந்தது. ஏனம்மா சிரிக்கிறாய்? பாஞ்சாலியிடம் பீஷ்மர் வினவ, அப்பொழுது பாஞ்சாலியோ, பிதாமகரே, நீங்கள் அனைத்து நல்லறமும் அறிந்தவர், உலகிலேயே உயர்ந்த குறிக்கோள்களுடன் வாழ்ந்தவர். அப்படி இருந்தும் துரியோதனன் சூதாட்டம் என்ற பெயரில் எங்கள் நாட்டை அபகரித்த போதோ, துச்சாதனன் என்னை அனைவரின் முன்னிலையில் மானபங்கம் படுத்திய போதோ ஏன் நீங்கள் அவர்களுக்கு அரச நீதி கூறி தடுக்கவில்லை? பீஷ்மரிடம் கூறினாள் Paanjaali. அந்த தருணங்களில் நீங்கள் மட்டும் அவர்களுக்கு அரச நீதியை எடுத்து கூறியிருந்தால் நாங்கள் எங்கள் நாட்டையும் எங்களுடைய மானத்தையும் இழந்திருக்க மாட்டோம் மற்றும் நாங்கள் வனவாசம் செல்வதற்கான வாய்ப்பும் வந்திருக்காது என்று தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள் Paanjaali.
அதற்கு பீஷ்மரோ, குழந்தையே, நீ நினைத்ததும் சிரித்ததும் உன்னுடைய ஆதங்கத்தை வெளிக்காட்டியதும் நியாயமானவைதான். நான் உண்ட உணவு துரியோதனன் உடையது. அந்த உணவால் உண்டான ரத்தம் என்னுடைய உடலில் அறநெறியை கழுவி அநீதி என்ற சேராக தேங்கிவிட்டது. அதனால்தான் அந்த நேரத்தில் என் வாயிலிருந்து அவர்களுக்கு அரச நீதி கூற இயலவில்லை என்றும், இப்பொழுது அர்ஜுனனின் அம்புகளால் என்னுடைய உடலை துளைத்து அந்த அநீதி சேற்றை முழுவதும் வெளியேறி விட்டது. ஆகையால் தான் இப்பொழுது நான் தருமனுக்கு அரச நீதி கூறுவதாக பீஷ்மர் பதிலளித்தார். இப்பொழுது என்னுடைய உடலில் அறநெறி மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. கிருஷ்ணர் கூறியதன் காரணத்தினாலோ தர்மன் கேட்டுக்கொண்டதன் காரணத்தினாலோ நான் அரச நீதியை கூறவில்லை. என்னுடைய அறநெறிகளுக்கும் சுய உணர்வின் வெளிப்பாட்டாலும் தான் தருமனுக்கு அரச நீதி கூறினேன் என்று பீஷ்மர் மேலும் பதிலளித்தார். மகளே Paanjaali, அன்று பாண்டவர்களுக்கும் உனக்கும் இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு நான் வருந்தாத நாளே இல்லை. இப்பொழுதும் நான் அந்த செயலை கண்டு வெறுமனே நின்றிருந்ததை எண்ணி நாணி வருந்துகிறேன் என்றார். இந்த பதிலை கேட்டு அனைவரும் மீளா துயரம் கொண்டனர். அர்ஜுனன் பிதாமகரிடம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தான். பிறகு மீண்டும் தருமனுக்கு அரச நீதியை கூறத் தொடங்கினார் பீஷ்மர். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.